உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
2026ஆம் ஆண்டு அமையும் தமிழக அமைச்சரவையில் காங்கிரஸ் இடம்பெற வேண்டும் என Sivagangai MP Karthi Chidambaram விருப்பம் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் பேசிய MP Karthi Chidambaram, மக்களவைத் தேர்தலில் கூட்டணியால் வெற்றி பெற்றோம் என்பதற்காக நமக்கு பலமில்லை என நினைக்க வேண்டாம். காங்கிரஸ் சேரும் கூட்டணிக்கு தான் சிறுபான்மையினர், ஆதி திராவிடர்கள் வாக்கு அளிக்கின்றனர். 40 தொகுதிகளிலும் வெல்வதற்கு நாமும் உறுதுணையாக இருந்துள்ளோம். தமிழகத்தில் 1967க்கு முன் காங்கிரஸ் முதலிடத்தில் இருந்தது. தொடர்ந்து இரண்டாவது இடம் அதிமுக உருவானது, மூன்றாவது இடத்திற்கு சென்றது. தற்போது புதிய கட்சிகள் கூட நமக்கு நெருக்கடி கொடுக்கின்றன. தனித்து நின்றால் மூன்றாவது இடத்தில் நான்காவது இடத்தில் இருக்கிறோமா என்று தெரியவில்லை. கட்டமைப்பு இல்லாமலேயே நாம் தமிழர் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் கிடைத்துள்ளன. காங்கிரசுக்கு இளைஞர்கள் வருவது இல்லை, அவர்கள் புதிய கட்சிகளுக்கு செல்லுகின்றனர். அதை தடுக்க வேண்டும். நாம் தேர்தல் நேரத்தில் சீட் பெற்று வெற்றி பெறுவது பெரிதல்ல, கூட்டணியில் இருக்கிறோம் என்று மக்கள் பிரச்சனையை பேசாததால் மக்கள் நம்புவது இல்லை. உள்ளூர் பிரச்சனையை பேசாமல் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியாது. பொது மேடையில் மாநில தலைமை மக்கள் பிரச்சனை குறித்து பேச வேண்டும். 20,000 கோடி ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் விற்பனையாகிறது. அது அதிகார வர்க்கத்திற்கு தெரிந்துதான் நடக்கிறது. கூலிப்படை அதிகரித்துள்ளது. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் இறந்தார். அது கொலையா தற்கொலையா என்று கண்டறியாமல் காவல்துறை உள்ளது. அவற்றை பற்றி பேச வேண்டும். கூட்டணி தர்மம் என்று கூனி குறுகி இருக்கக்கூடாது. 2029இல் இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும். அதற்கு முன் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் காங்கிரசுக்கு முக்கியமான தேர்தல். அப்போது அமையும் தமிழக அமைச்சரவையில் காங்கிரஸ் இடம்பெற வேண்டும் என்றார்.